பாரதியார் இருந்தா இப்ப என்ன கேட்டிருப்பாரு? இது என்ன பாரத தேசமா இல்ல பாலியல் தேசமா தான் கேட்பாரு. நீதிபதிக்கே பாலியல் தொல்லை. சரி, நான் இப்ப நேரா ராணுவத்துக்கு போறேன். ராணுவமே நீங்க வந்து என்ன வந்து காப்பாத்துங்கன்னு போனேன்னா, இப்ப ராணுவம் இப்ப மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு, ஒரு வீடியோ வந்து எல்லாம் பார்த்திருப்பீங்க. என்ன வந்து ஒரு ராணுவ வீரர் துப்பாக்கி கீழே வச்சுட்டு கதறான், நான் இங்க நாட்டை காப்பாத்துறேன், என் பொண்டாட்டிய 100 போலீஸ் 100 பேரு 100 கட்சிக்காரன் பத்தி ஒரு 100 பேர் சொல்றான், அழுதா. எல்லாம் வீடியோ பார்த்திருப்பீங்க. தூக்கிட்டு போயிட்டு மாறி மாறி கற்பழிக்கிறாங்க, பாலியல் வன்கொடுமை கதறான், எல்லாம் பார்த்திருப்பீங்க, ரெக்கார்டு இருக்குன்ட்டு. ஒரு நாட்டோட ராணுவ வீரருக்கு மனைவிக்கே இந்த மாதிரி நடக்கும். அப்ப என்ன நாடு இது? பாரதியார் இருந்தா இப்ப என்ன கேட்டிருப்பாரு? இது என்ன பாரத தேசமா இல்ல பாலியல் தேசமா தான் கேட்பாரு. சார், இது வந்து நடந்த கதை. அதாவது எங்க ஊர்ல, அதாவது இப்ப சன் செய்தியாளர் இருக்காங்களே பிரபுதாசன், அவர் ஊரு, அவங்க ஊரு பக்கத்து பக்கத்து ஊர் தான், மணல்மேடு காவல் நிலையத்து பக்கத்துல. அந்த சம்பவம் நான் பஸ்ல வந்து அப்ப ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது 1994ல அப்போ ஒரு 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 ஜம்புலிங்கிற ஒரு அக்யூஸ்ட தேடி வராங்க. தேடி வந்ததும் அது அக்யூஸ்டாங்கிறது கோர்ட்டு தான் சொல்லணும், காவல்துறையே வந்து ஒரு குற்றவாளின்னு அவருக்கு வந்து தேடி வராங்க அந்த பையனை. அந்த பையன் இல்லை, அந்த பையனோட சகோதரியை ஜீப்ல ஏற்றிட்டு போறாங்க. ஈவினிங் 6 மணிக்கு கொண்டுட்டு போயிட்டு ஸ்டேஷன்ல வச்சு, அப்பெல்லாம் சாராய ஊழல் தான் எங்க பார்த்தாலும் ஃபுல்லா, டெல்டா மாவட்டம் ஃபுல்லா சாராயம் அதிகமா புழக்கத்துல இருக்கும். அதை பறிமுதல் பண்ற அந்த சாராய மூட்டைகள் எல்லாம் காவல் நிலையத்துல வச்சிருப்பாங்க. போலீஸ் எல்லாம் நைட்ல குடிப்பாங்க, ஃபுல்லா எடுத்து சாப்பிட்டு போதில் தான் இருப்பாங்க. மணல்மேடு காவல் நிலையம், இது எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு. அப்ப அந்த பொண்ணை கூட்டு போயிட்டு நைட்டு விடிய காலில் ஒரு 4 மணி தான் கூட்டு வந்து வீட்டுல விடுறாங்க. வீட்டுல வந்து பாக்குறாங்க, தாய் பாக்குது, இந்த பொண்ணை பாக்குறாங்க, வெள்ளை கலர் ஜாக்கெட்டு ஃபுல்லா ரத்தமா இருக்கு. ஒரு தாய் எப்படி பதறுவாங்க கேக்குறாங்க, என்னம்மா நடந்துச்சுன்னு. அம்மா 5 போலீஸுமா, ராத்திரி முழுக்க வலிக்குதுன்னு சொல்லுமா, எவ்வளவோ என்னால முடியலன்னு கத்துற கதற, யாருமே என்னை வந்து கண்டுக்கலாமா, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் என்னை வந்து ரொம்ப மோசம், ஏன்னா பல்லுப்படாத இடமே இல்லம்மா என் உடம்புலன்னு சொல்றாங்க தாய்கிட்ட. தாய் பதறி அடிச்சு தெரு மக்கள்கிட்டலாம் கூப்பிட்டு சொல்லி, இது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே அந்த பால்டாயில பிடிச்சிட்டு மொத்த குடும்பமும் பலி, 6 பேர் 6 உயிர் பலின்னு ஹெட்ல ஒரு எல்லா பத்திரிகையிலுமே நக்கீரன் அட்டப்படல் தான். அண்ணனே அங்க வந்துட்டாங்க. எல்லாமே பெரிய ஒரு பெரிய இது வந்து சின்ன பிரச்சனை இருந்துச்சு. பஸ்ல வந்து நாங்கெல்லாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து இறங்குறோம், இறங்கி பாக்குறோம், பிரச்சனையை பெருசாகிறோம், பஸ்ஸுக்கு எல்லாம் அடிச்சு உடைக்கிறோம், பிரச்சனை பெருசாயிட்டு அனைத்து கட்சியும் வந்துருச்சாங்க. இந்த விஷயம் தான் இந்த 6 உயிர் பலி. ஆனா அந்த குற்றவாளி 94 வாட்சாத்தி வழக்கிலே இந்த இப்பதான் தீர்ப்பு வழங்கியிருக்கு. இதுக்கெல்லாம் இன்னும் தீர்ப்பு இல்லை. குற்றவாளிகளும் நல்லா தான் இருக்காங்க, யாரும் தண்டிக்கப்படல. இந்த விஷயத்தை தான் நான் முதல் படமா எடுத்தேன், மாயவரம்னு ஊரு. என்னுடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாயவரம், கொள்ளிடம், கபிலவஸ்து, இப்ப பொள்ளாச்சி, எல்லாமே அந்த ஊரு பேரு, அந்த ஊரு நடந்ததுங்கிறனால அதை அப்படியே எடுப்பேன். இந்த கதையை நான் ஒரு தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி இதை கொண்டு போய் எடுத்து எல்லாம் ட்ரை பண்ணி படத்தை போட்டு காமிச்சு, இந்த படத்துக்கு சர்டிஃபிகேட் தர முடியாது, அப்படியே கொடுத்தா நிறைய கட் பண்ணுவோம் அப்படின்னு. சரி கொடுங்க, கட் பண்ணிட்டு கொடுங்க அப்படி பார்த்தா 3/4 மணி நேரம் படம், கதையே புரியல.
அப்போ ராமநாராயணன் சார் தான் வந்து பார்த்தாங்க, படம் போட்டு காமிச்சு இந்த மாதிரி விஷயம், இப்போ படம் நல்லா வந்திருக்கு, ஆனால் 3/4 மணி நேரம் படம் விட்டா ஒன்றுமே 1.75 வந்து யூஏ சர்டிஃபிகேட் தான் தருவாங்கிறாங்க, இது வந்து சாத்தியப்படாது. இது சம்மந்தமாக மயிலாடுதுறையில் நடந்த ஊர் அந்த மாயவரம்னு சொல்லி அந்த ஊரில் உள்ள எம்பி எம்எல்ஏ எல்லாம் போய் கூப்பிட்டு அவங்கள்ட்ட ஏதாவது முறையிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நேராக நான் ஊருக்கு புறப்பட்டு மணிசங்கர் ஐயர் அப்போ எம்பி, இப்போ எம்எல்ஏவாக இருக்கிற ராஜகுமார் தான் எம்எல்ஏ, ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்து படத்தை போட்டு காமிச்சேன் ஃபோர்த் ஃப்ரேமில். படத்தை பார்த்துட்டு அவங்களும் போய் பேசுகிறாங்க, சென்சார் எதுவுமே முடியவே முடியாதுன்ட்டாங்க. படம் அப்போல்லாம் டேக்ஸு யூஏ சர்டிஃபிகேட்னாலே கொஞ்சம் டேக்ஸ் அதிகம், அதனால சின்ன படங்களை யோசிப்பாங்க. அது அப்படியே போயிடுச்சு, அப்படியே அந்த படம் அப்படியே பெண்டிங் நிற்கிது. இது வரைக்கும் சர்டிஃபிகேட் யூஏ தான் கொடுத்தாங்க, வன்முறை படம் கொடுத்தாங்க. உண்மையை எடுத்ததுக்கு எனக்கு பிரச்சனை. அதாவது என்னுடைய படங்கள் 4 படமுமே அதாவது பத்திரிகை தான், என்னுடைய படங்களே பத்திரிகை தான். அதான் சொல்லிட்டேன், 90% உண்மை இருக்கும். அதாவது மீண்டும் தலைப்புச் செய்திகள் தான் என்னோட படம். அதாவது ஒரு செய்தி வந்துச்சுன்னா, இப்போ இந்த செய்தி, இந்த சம்பவம் மயிலாடுதுறை இந்த மணல்மேடு காவல் நிலைய சரகத்தில் நடந்த சம்பவம் ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, அப்படியே மறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மீடியாவுக்கு அடுத்த பிரச்சனை நடக்கும், அதை எடுத்து போட்டு மெயின்ல ஹெட் நியூஸாக வந்துட்டு இருக்கோம். இது இப்படியே மறந்துடும். இப்போ இதுக்கு நீதி வேணும்னு நான் வந்து முதல் படமா பண்ணும்போது இதை எடுத்து பண்ணேன். இந்த படத்தை எடுத்து பண்ணும்போது எனக்கு இந்த சென்சார்ல தான் பல பிரச்சனை, சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது இப்படி வந்துச்சு. அப்ப இன்னைக்கும் அதே பிரச்சனை தான். இன்னைக்கு என்ன நடக்குது இப்போ? அதுக்கப்புறம் கொள்ளிடம் கபிலவஸ்து சின்ன சின்ன கிடுக்கு பிடியில தப்பிச்சு வந்துருச்சு 2 படமா. கொள்ளிடம் வந்து 2016 ரிலீஸ், 2019 கபிலவஸ்து. கபிலவஸ்துலயும் எனக்கு நிறைய நெருக்கடி வந்துச்சு. ஆனால் அதை மீறிய சர்டிஃபிகேட் வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டேன் 2019. இப்போ இந்த படம் என்னன்னா வந்து பொள்ளாச்சியில் எல்லாருக்கும் தெரியும், பொள்ளாச்சியில் நடந்த நக்கீரன் புக்கெல்லாம் நான் அது அதிகமாக வந்து எல்லா பேப்பர்ல வந்து எல்லா கட்டிங்ஸையும் எடுத்து கதை பண்ணுவேன். 90% உண்மை. இப்போ தலைவருங்க இப்போ என்னன்னா, இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் கூட பாட்டை போடக்கூடாது, சீன்ஸ் எதுவுமே போடக்கூடாதுன்னு சொல்லி நெருக்கடி. இந்த படப்பிடிப்பு ஆரம்பிச்சதுல நெருக்கடி. இந்த கதை பண்றதுக்கு இந்த புக்ஸ்ல வந்ததெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு, செய்தியில வந்ததெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு நான் போயிட்டு ஒரு 2 மாசம் பொள்ளாச்சியில தங்கி பார்த்தேன். அதுல ஒரு சம்பவம் தான் என்ன ஒரு கொடுமைன்னா, பாதிக்கப்பட்ட பொண்ணு போய் வீட்டுல சொல்ல முடியல, இந்த மாதிரி எதுனா அடிப்பாங்கன்னு பயப்படுவாங்க பொண்ணுங்க. சரி ரொம்ப நாள் திரும்ப திரும்ப வந்து மிரட்டுறாங்கன்னு சொல்லி சரி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லுவோம்னு போலீஸ் ஸ்டேஷன் போனாக்கா, போலீஸ் ஸ்டேஷன்ல நான் காப்பாத்துறேமான்னு சொல்லி இவங்க ட்ரை பண்ணிருக்காங்க, வீடியோ வாங்கி வச்சு உங்க அம்மா அப்பா நான் பேரண்ட்ஸ் நான் அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி இவங்க பாலியல் வன்கொடுமை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் அதிகமா வரல, செய்தியில வரல. நான் வந்து பொள்ளாச்சியில உள்ள எல்லா விஷயமும் நான் ஃபுல்லா கலெக்ட் பண்ணி தான் ஆதாரமும் வச்சிருக்கேன். சொல்றேன் சென்சார் ஆதாரம் இருக்கு என்கிட்ட அப்படின்ற தூக்கி வெளில போடுங்கிறாங்க. என்ன செய்யுது? நான் சொல்றேன் சார், நான் செய்தித்தாள் தான் என்னுடைய படத்துக்கு பேரே செய்தித்தாள் வச்சா பொருந்தும் அப்படிதான் சார் எடுத்திருக்கேன். இதுல என்ன சார் 109 கட்டு, 109 கட்டு கொடுக்கறதுக்கு என்ன சார் பிரச்சனை? அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, ஃபர்ஸ்ட் சென்சார் போனதுமே என்எஃப்டி ஸ்டேட்ல போட்டோம். படத்தை பார்த்துட்டு 2 மணி நேரம் படத்தை பார்த்துட்டு 4 மணி நேரம் விவாதம் பண்ணிட்டு என்னை கூப்பிட்டாங்க. இந்த படத்துக்கு சர்டிஃபிகேட் தர முடியாது. ஏன் சார், என்ன பிரச்சனை? இல்லை, ரெண்டு அரசியல் கட்சிக்குள்ள மோதல் வரும் இந்த படம் ரிலீஸ் ஆனா. என்ன சார் அப்படி ஒன்றும் பண்ணலையா சார்? ரெண்டு அரசியல் கட்சி மோதல் வரும், நாங்கள் சர்டிஃபிகேட் தர முடியாது. ஏன்னா மேல்முறையீடு பண்ணுங்க, ரிவைசிங் கமிட்டி, நடிகை கௌதமி ஆர்டிஸ்ட் அவங்க தான் சேர்மேனு, 15 பேர் கொண்ட குழு பார்ப்பாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு ரிவைசிங் கமிட்டி ஏற்பாடு பண்ணாங்க. படம் பார்க்கும்போது என்ன தேட்டரில் போயிட்டு உட்காந்துருக்கேன், நானும் எனது நண்பர் தான் உட்காந்துருக்கோம். ஒவ்வொருத்தராக வராங்க, பார்த்தா எல்லாம் துப்பாக்கி ஏந்தி போலீஸ் பாதுகாப்போட ஒரு சாமியார்லாம் வந்தாங்க. எனக்கு பயமாயிடுச்சு. அதுவும் மணிப்பூரா மத்திய பிரதேசத்துல வந்தாங்க, எந்த ஊருன்னு எனக்கு தெரியல. என்ன அப்படி ஒன்றும் படம் எடுக்கலையே, என்னது இது? பொள்ளாச்சியில் 4000 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட 40-50 பெண்கள் அங்கேயே கொன்னு புதைச்சிட்டாங்க. இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்ல போறேன்னு சொல்ல போனதெல்லாம் காணும், அடையாளமே இல்லை, யாரும் இதை பத்தி கண்டுக்கல. நான் ஆதாரம் வச்சிருக்கேன். இது இந்த படத்துக்கு போயிட்டு மணிப்பூர்ல இருந்து சாமியார்லாம் எதுக்கு வரணும்னு எனக்கு ஒரு ஒரு பயம் வந்துச்சு. நம்மள சுட்டுக்கிட்டு போடுவாங்களா படம் வர உட்காந்துருக்கேன். திருப்பி ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அது கூப்பிட்டாங்க. கௌதமி மேடம் கேட்டாங்க ஃபர்ஸ்ட் அந்த ஏஆர்ஓ முதல்ல அவங்க சொன்னது என்னன்னா, ஒரு பேப்பர் கொடுத்து எனக்கு படத்துல எண்டு கார்டு போட்டுருக்கீங்களா, அதை எழுதுங்க, எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்க, தூக்குறேன்னு. என்ன சார் போட்டிருக்கேன்? பாரதிராஜா படத்துல எல்லா டைரக்டர்ஸும் படம் முடியும் போது அந்த title card end card Bharathiraja sir அவர் ரசிகனா அவர் எண்டு கார்டு போட்டு ஒரு பாயிண்ட்டை முடிப்பார். நான் தான் சார் இந்த பொள்ளாச்சி நடந்த பாயிண்ட்டை முடிச்சிருக்கேன். நீங்க அதில் கையெழுத்து போட்டாதான் உங்கள்கிட்ட நான் பேசுவோங்கிறாரு ஏஆர்ஓ முத்துகிருஷ்ணன் சார். சரி என்னதான் பேசுறாங்க பாப்பேன்னு சைன் பண்ணி கொடுத்தேன். அது என்ன கார்டுன்னா, படம் முடியும் போது பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை தொடருமேயானால் பொள்ளாச்சி 2ஆம் பாகம் தொடரும், மணிப்பூர் என்ற பெயரில் போட்டார். இதுக்கு போயிட்டு இதை வந்து தூக்கணும் அப்படின்னா, சார் இது என்ன சார் பொள்ளாச்சி, அதாவது பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை தொடருமே ஆனால் தான், தொடர்ந்தா தான் சார் நான் வந்து அடுத்த படம் பண்ண போறேன். அதை தூக்கணும் என்ன சார் தான்? அப்ப தூக்குனா அப்ப என்ன தொடருமா? இப்ப சென்சார் போர்டோட நோக்கம் என்ன, சென்ட்ரல் கவர்மெண்டோட நோக்கம் என்ன? பாலியல் வன்கொடுமை தொடருங்கிறீங்களா? நான் தான் கேட்கறேன், இதெல்லாம் இங்க பேசவே கூடாது. சரி அடுத்து என்ன பார்ப்போம்னு பார்த்தா பொள்ளாச்சிங்கிற டைட்டிலே தூக்கணும் சார். அந்த ஊர் நடந்தது அதெல்லாம் அவங்க எதுவுமே ஏத்துக்கல. நான் எவ்வளவோ ஆர்குமெண்ட் பார்க்குறேன், ஃபுல்லா படத்துல எல்லாத்தையும் பார்த்துட்டு 109 கட்டு மொத்தம். நான் என்ன தப்பா பண்ணிட்டேன்? ஏதாவது ராமாயணத்தை பார்த்து எடுத்தேன், ஏதாவது கட்டு, ராமாயணங்கிறது கட்டு கதை, அதை எடுத்தானே நீ 1000 கட்டு கூட கொடு, நான் கவலைப்பட மாட்டேன். இது பொள்ளாச்சியில நடந்த கதை, இது போய் எதுக்கு இப்படி கட் பண்றீங்க? நான் சொன்னேன் எதுவுமே பேசக்கூடாது. என்ன சார் பேசக்கூடாது? எங்க பார்த்தாலும் வெறும் பாலியல் மயமா இருக்கு. முன்னெல்லாம் ஒரு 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 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பேப்பர் தொலைக்காட்சியில என்ன வரும், எங்கேயாவது ஒரு பக்கத்துல சிறுமி பாலியல் வன்கொடுமை, மாணவி பாலியல் வன்கொடுமை, கற்பழிப்பு, இப்படிதான் வரும். அது எப்பாவது ஒரு இடத்துல மாசத்துக்கு ஒரு முறை அப்படிதான் வரும். இன்னைக்கு பேப்பர்ல பாத்தீங்கன்னா இப்ப அந்த அந்த பெண்ணுக்கு ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை பண்ணப்பட்டா உடனே அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, காவல் நிலையத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, குற்றவாளியை போயிட்டு பிடிச்சிட்டு வருவாங்க. பிடிச்சி வந்து கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, கோர்ட்ல தண்டனை கொடுப்பாங்க, ஜெயிலுக்கு போவாங்க. இதான ஒரு ஒரு வரைமுறை, இதான ஒரு கட்டமைப்பா இருந்துச்சு. இப்ப அந்த கட்டமைப்பு அப்படியே நொறுங்கி கிடக்கு. இப்ப பேப்பர்ல ஒரு 10 வருஷமா பேப்பர்ல என்ன செய்தி வருது பாருங்க. பேப்பர் தொலைக்காட்சி எல்லாத்துலயுமே பேப்பர் எடுத்தா யாருக்கு, ஜனங்களுக்கு இல்ல, ஜனங்களை காப்பாத்துறவங்களுக்கு. பெண் போலீஸுக்கு பாலியல் தொல்லை, பெண் தலைமை காவலருக்கு பாலியல் தொல்லை, எல்லா ரெக்கார்டு வச்சிருக்கேன், பேப்பர் கண்டிஷன் வச்சிருக்கேன், பேப்பர்ல வந்து தான் பேசுறேன். பெண் சப் இன்ஸ்பெக்டருக்கு பாலியல் தொல்லை, பெண் இன்ஸ்பெக்டருக்கு பாலியல் தொல்லை, பெண் டிஎஸ்பிக்கு பாலியல் தொல்லை, பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை. அப்ப என்ன, சரி பெண் எஸ்பி தான் பாலியல் தொல்லை வந்துட்டா அடுத்து யாரு பார்த்தா, சரி இவங்கெல்லாம் யார் பிரச்சனை நீதிபதி போவாங்க. இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வருது, பெண் நீதிபதிக்கு பாலியல் தொல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு கருணை, எனக்கு வந்து தற்கொலை செய்து கொள்ள அனுமதி தாருங்கள்னு குடியரசு தலைவருக்கு லெட்டர் போட்டிருக்காங்க, கடிதம் எழுதியிருக்காங்க. அப்ப நீதிபதிக்கே இங்க வந்து பாதுகாப்பு இல்லைன்னா இப்ப அந்த இந்த பாலியல் பொள்ளாச்சி மாற்றம் எடுத்திருக்காங்க, எனக்கு என்ன பாதுகாப்பு, எனக்கு பிரச்சனைனா யாருக்கிட்ட போவேன் சொல்லுங்க? பத்திரிகையை தான் சொல்லணும், வந்திருக்க தலைவர் தான் சொல்றேன். எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குங்கிறதால தான் தலைவர்கள்ட்ட போனேன். எல்லாம் கேட்பாங்க என் ஃப்ரெண்டு எல்லாம், ஏன் என்னப்பா தலைவர்கள் தான் என்ன காப்பாற்ற முடியும், பத்திரிகை தான் என்ன காப்பாற்ற முடியும். இப்ப நீதிபதிக்கு எஸ்பி, பெண் எஸ்பிக்கு இல்ல, சூப்பரண்டா போலீஸுக்கு பாதுகாப்பு இல்ல, பாலியல் தொல்லை. இப்ப இந்த பிரச்சனையை நான் எடுத்திருக்கேன், பெண்களுக்காக நான் எடுத்திருக்கேன். இப்ப எனக்கு என்ன மாதிரி தொல்லைகள் வரும்? சரி நீதிபதிக்கே பாலியல் தொல்லை, சரி நான் இப்ப நேரா ராணுவத்துக்கு போறேன், ராணுவமே நீங்க வந்து என்ன வந்து காப்பாத்துங்கன்னு போனேன்னா, இப்ப ராணுவம் இப்ப மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு, ஒரு வீடியோ வந்து எல்லாம் பாத்திருப்பீங்க. என்ன வந்து ஒரு ராணுவ வீரர் துப்பாக்கி கீழே வச்சுட்டு கதறான், நான் இங்க நாட்டை காப்பாத்துறேன், என் பொண்டாட்டிய 100 போலீஸ் 100 பேரு 100 கட்சிக்காரன் பத்தி ஒரு 100 பேர் சொல்றான், அழுதான். எல்லாம் வீடியோ பாத்திருப்பீங்க. தூக்கிட்டு போயிட்டு மாறி மாறி கற்பழிக்கிறாங்க, பாலியல் வன்கொடுமை பண்றாங்க, கதறான், எல்லாம் பாத்திருப்பீங்க, ரெக்கார்டு இருக்குன்ட்டு. ஒரு நாட்டோட ராணுவ வீரருக்கு மனைவிக்கே இந்த மாதிரி நடக்கும். அப்ப என்ன நாடு இது? பாரதியார் இருந்தா இப்ப என்ன கேட்டிருப்பாரு, இது என்ன பாரத தேசமா இல்ல பாலியல் தேசமா தான் கேட்பாரு. இப்ப அதை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, எல்லாம் அவங்க சொன்னதெல்லாம் நான் ஓகே பண்ணி, அந்த படம் வெளியில வரணும், ஏன்னா கடன் வாங்கி நான் தயாரிப்பு, நானு டைரக்டர் மட்டும் இருந்தா பயமாயிருச்சு, எப்படி எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பண்றது என்னங்கிற ஒரு பயம் வந்துச்சு. சரி அப்புறம் ஒரு வழி, சரி என்ன பண்ணாலும் ஓகே எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. பொள்ளாச்சி டைட்டில் கொடுத்துட்டு அதை ஃபர்ஸ்ட் அந்த பொள்ளாச்சி தூக்கிட்டு அப்புறம் 3 முறை சென்சார் மாத்தி இப்ப கருப்பு பூமின்னு கொண்டு போய் கொடுத்தேன். இது கருப்பு ஒரு சிஜி கிராபிக்ஸ் பண்ணா 50,000 செலவாகும். ஒரு டைட்டில் மாத்தினா போய் சங்கத்துல பதிவு பண்ணணும். இவ்வளவு பண்ணி வெரிஃபை அதை பப்ளிசிட்டி கிளியரன்ஸ்லாம் வாங்கி கொண்டு போய் எல்லாம் பண்ணி அவங்க சொன்ன 109 கட்டுக்கும் உடன்பட்டு கொண்டு போய் படத்தை கொண்டு போய் கொடுத்தா சமர்ப்பிச்சாச்சு. நேத்தி சென்சார் போர்டு ஆன்லைன்ல ஸ்டேட்டஸ், நேத்தி தான் ரிசல்ட் வருது. எனக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா நேத்தி வந்து ஆன்லைன்ல ஸ்டேட்டஸ் என்ன வருதுன்னா பார்த்ததுமே அதிர்ச்சி ஆயிடுச்சு. உடனே நான் IAS censor RO Balamurali sir phone பண்ணி கேட்குறேன், சார் என்ன சார் அதிர்ச்சியா இருக்கு சார் எனக்கு.
என்ன சார் கருப்பு பூமி வச்சிருக்கேன், இதை போய் மாற்ற சொல்லி அனுப்பியிருக்கீங்க என்ன சார் அப்படின்னு. ராத்திரி முழுக்க தூக்கம் இல்லை. ஆமாங்க கருப்பு பூமி நீங்க வைக்கக்கூடாது சார், பொள்ளாச்சி கேஸ் நடந்துட்டு இருக்கீங்க, அதை தூக்கிட்டேன். என்ன சார் கருப்பு பூமின்னா சார் இது என் தாய் மண்ணு சார், என் தாய் நாடு மணிப்பூர். எனக்கு இப்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு, இந்த டைட்டிலே இப்ப இல்லைங்கும் போது அதான் அண்ணன் சொன்னா பாடலை நிறுத்துங்க, இப்ப ரிலீஸ் பண்ண வேணாம், இதுக்கு இது என்ன செய்யணும் ஒரு தீர்வு கண்டுபிடி. நேத்தி சர்டிஃபிகேட் கிடைக்கும் போது இந்த டைட்டிலும் தூக்குனா அப்ப இது கருப்பு பூமின்னு நான் சொல்லக்கூடாதுன்னா இப்ப நீங்க என்ன பூமின்னு சொல்றீங்க? சென்சார் போர்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். இப்ப என்ன பூமி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல எனக்கு. மணிப்பூர் பாலியல் பூமி ஆயிடுச்சு, மத்திய பிரதேசம் பாலியல் பூமி ஆயிடுச்சு, உத்தரப்பிரதேசம் பாலியல் பூமி ஆயிடுச்சு. அப்ப தமிழ்நாடு அந்த நோக்கமா? இப்ப சென்சார் போர்டு யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க? சரி, கருப்பு பூமியை தூக்கணும்னா இது எங்க தமிழரோட பாட்டி, ஒரு பெண்ணு எப்படி வாழணும் அப்படிங்கிறது ஒரு நினைவு சின்னம். இதை தூக்க சொல்றாங்க. ஏன்னா என்ன அர்த்தம் இப்போ? இதை தூக்க சொல்ல உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு சென்சாருக்கு? வாங்க பொதுவெளிக்கு போவோம், பொதுவெளியில உட்காருவோம், வாங்க சென்சார் போர்டு இருக்கிற மொத்த அதிகாரி வாங்க, நான் வரேன், மக்கள் பார்க்கட்டும். நான் என்னங்க தப்பு பண்றேன்? உண்மையை நடந்ததை எடுத்திருக்கேன். இதை வந்து சொல்லக்கூடாதுன்னா சரி, உண்மையை சொல்லக்கூடாது தடுக்கிறீங்க, ஓகே நான் ஒத்துக்கிறேன். பொய்யானதுக்கு ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க? இதெல்லாம் பேசணும், சென்சார் நான் கேட்கணும், தலைவர்களா விசாரிக்கணும். திருநாவுக்கரசனும் திருமாவளவனும் வந்துட்டு இருக்காங்க. இது நியாயம் கேட்க தான் நான் வரேன். அதாவது உண்மை, அதாவது உண்மையை சொன்னா சென்சார் தர மாட்டேங்கிறீங்க, ஓகே நான் ஒத்துக்கிறேங்க. பொய் சொல்றாங்களே என்ன? இப்ப தொலைக்காட்சியில வர அனைத்து விளம்பரமும் பொய். நல்லா நீங்க பாருங்க, அதாவது அனைத்து விளம்பரமும் பொய். ஏன்னா சென்சார் சர்டிஃபிகேட் எல்லா விளம்பரங்களுக்கும் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்தா வருது. சர்டிஃபிகேட் இல்லாம யாரும் பண்ண முடியாது. ஒரு விளம்பரம் நல்லா பாத்துங்க, ஒரு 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 முன்னணி நடிகை ஒரு மைக் எடுத்துட்டு போயிட்டு பேசுவாங்க, உங்க பேஸ்ட்ல உப்பு இருக்காம்பாங்க. உப்பு இல்ல, உப்பு அதிகமா இருந்தா, உப்பு இல்லைன்னா கொட்டிடும், உங்க பல்லுலாம் சொத்த பல்லாகி நாலு அடியில கொட்டிடும்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. இதுக்கு சென்சார் போர்டு கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு விளம்பரத்துல ஒரு ஒரு துணை நடிகர், குணச்சித்திர நடிகர் போயிட்டு கேட்பாரு, உங்க பேஸ்ட்ல உப்பு இல்லை தானே, ஏன் என்ன உப்பு இல்லைன்னா உங்க பல்லு எல்லாம் கொட்டி, இங்க உப்பு இருந்தா கொட்டிடுன்னு சொல்றாங்க, உப்பு இல்லைன்னா கொட்டிடுன்னு சொல்றாங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்க, வெரி குட்னு. இது எப்படி? அப்ப பல் டாக்டர் எது உண்மை? அப்ப பணம் வாங்கிட்டு சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களா? இப்ப பல்லு டாக்டர் இருக்காங்க, பல் மருத்துவ மாணவர் இருக்காங்க, பல்லு ஆராய்ச்சி கழகமா இருக்கு. இப்ப இவங்கெல்லாம் இவங்களோட அனுமதியோட வருது இல்லை, எப்படி இது? உப்பு இருந்தாலும் கொட்டிடுங்க, உப்பு இல்லைனாலும் பல்லு போயிடுங்க, என்ன அர்த்தம்? உலகத்துல இது வரைக்கும் எந்த நாட்டிலையுமே, இந்தியாவில மட்டும் இல்லை, எந்த நாட்டிலுமே இன்னும் தலையில முடி வளர்றதுக்கு, கொட்டின முடி வளர்றதுக்கு மருந்து கண்டுபிடிக்கல. இது ரெக்கார்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இது சென்சார் போர்டுக்கு தெரியாதா? சென்ட்ரல் கவர்மெண்ட் தெரியாதா? பார்லிமெண்ட்ல பாதி பேருக்கு தலையில முடி இல்ல, நீங்க டெஸ்ட் பண்ணலாம்ல. வருது பாருங்க, இவங்க சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. 1000 ஒரு நாளைக்கு 1000 விளம்பரம் வருது. அண்ணா வணக்கம், வணக்கம்.
ம், நல்லா ஆயிடுச்சு.
அண்ணன் அவர்களுக்கு நன்றி. இப்போ அதான் அந்த விளம்பரம் மேட்ரு. அப்போ அதாவது மேல இருக்கிற தலைக்கு மேல இருக்கிற 9 கோள்களுக்கும் வழி கண்டுபிடிச்சிருக்கோம். இதை முடிச்சு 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 பாத்தா முடிச்சிருந்தேன் கொஞ்சம். சென்சார்ல பேச விடல, அதனால தான் இங்க பேசுறேன். கொஞ்சம் முடிச்சிருந்தேன். ஆமா ஆமா முடிச்சிருந்தேன். அதாவது எல்லா மேல உள்ள எல்லா கிரகத்துக்கு போறதுக்கு வழி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா தலையில உள்ள முடி வளர்றதுக்கு இன்ன வரைக்கும் எந்த நாட்டிலுமே மருந்து கண்டுபிடிக்கல. ஆனா நீங்க விளம்பரம் கொடுக்குறீங்க, ஒரு நாள்ல முடி வளருன்னு சொல்றான், ஒரு வாரத்துல தரையை தொடுங்கிறான். இன்னொரு விளம்பரம் பாருங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மை. சீரியல் பார்த்தா தெரியும், அந்த தொலைக்காட்சி விளம்பரத்தை பார்த்தா தெரியும். ஒரு ஒரு கையை தடவும் போதே சுடுதண்ணில கையை கழுவுறீங்க, அதுக்குள்ள கையில முடி முளைச்சு இப்படிலாம் வளர, இதுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க. அதாவது பொய்யான தகவல். இன்னொரு உண்மையை சொல்றேன் பாருங்க. அதாவது நடிகர் பிரபு சார் ஒரு விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. ஒரு டப்பா ஓப்பன் பண்ணி ஒரு சொட்டு அது மருந்து மூக்குல வச்சு இழுப்பாங்க. ஒரு நொடியில சளி, ஜலதோஷம், மூக்கடப்பெல்லாம் போயிருமா. ஒரு நொடியில சளி எல்லாம் போகுதுன்னா இப்ப மருத்துவமனையில வந்து மருந்து கொடுக்குறாங்க. ஒரு வாரம் அவங்க சளி ஒரு வாரத்துக்கு ஏன் மருந்து எழுதி கொடுக்குறாங்க? அது சரியான சிறப்புன்னு ஒண்ணு சாப்பிட சொல்றாங்க. அப்ப சளிக்கு மாத்திரை கண்டுபிடிச்சதெல்லாம் இப்ப மருத்துவர்கள் எல்லாம் பொய்யா? இப்ப இதுக்கு எப்படி நீங்க இது பண்ணலாம்? நான் அண்ணாமலை இன்ஸ்டியூட்ல யோகா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கேன். இப்ப ஒரு மூச்சை உள்ள இழுக்கிறதுக்கே 3 செகண்ட், 4 செகண்ட், அந்த அதிகபட்சம் 5 செகண்ட் ஆகும், 5 நொடி ஆகும். வெளியில கொண்டு வர்றதுக்கு ஒரு 5 நொடி ஆகும். அப்ப 10 நொடி உள்ள போயிட்டு வர்றதுக்கு நீ ஒரு நொடியில சளி மூக்கடப்பு எல்லாம் போயிரும்னா அவன் சொல்றான், நீ வந்து இது பண்ற, இது வந்து சர்டிபிகேட் கொடுக்குற, வெரி குட்னு சர்டிபிகேட் கொடுத்தா டிவியில வருது. நான் உண்மையை பண்ணி வச்சிருக்கேன், சர்டிபிகேட் கொடுக்குறீங்க யோசிக்கிறேன், தர மாட்டேங்கிறேன். அப்ப இதுக்கு என்ன, இது என்ன, இது என்ன, இதுக்கு என்ன தீர்ப்பு, என்ன நியாயம்? எனக்கு நியாயம் வேணும். என்ன இது எப்படி? இதுதான். அதாவது பொய் சொன்னா சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, உண்மையை சொன்னா சர்டிபிகேட் கொடுக்கல. இதுதான் இப்ப உள்ள பிரச்சனை. அதாவது என்னுடைய படங்கள் மொத்தமுமே, அதாவது எல்லாமே இந்த மாதிரி பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி தான் நான் படம் எடுத்துட்டு இருக்கேன். இப்ப என்னுடைய அடுத்த படம் இப்ப இயக்குநர் சங்கத்துல செல்வமணி சார் அவர்கள் தலைமையில 2500 பேர்கிட்ட கதை கேட்டு 52 கதைகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அதுல 10 படத்தை ஐசரி கணேஷ் ஐயாவே தயாரிக்கிறேன் இருக்காங்க. அந்த 52 ஸ்கிரிப்ட்ல நானும் ஒரு ஸ்கிரிப்ட் ஓகே பண்ணியிருக்கேன்.
அப்ப அந்த கதை என்னன்னா பாலியல் தான், அதுவும் பாலியல் வன்கொடுமை தான். அதாவது நவீன முறையில நடக்குது இப்பெல்லாம் பாலியல். அதாவது ஒரு சில இடத்துல தான் நான் சொல்றேன், 5 பெண்கள் வேலை பார்க்குற இடத்துல ஒரு பெண்களுக்கு பாலியல் தொல்லை நடக்குது. 5000 பெண்கள் 10,000 பெண்கள் ஒரு நிறுவனத்துல ஒரே ஒரு கம்பெனியில வேலை பார்க்கறாங்கன்னா அங்க எப்படி நடக்கும்? அங்க இருக்காது. சப்போஸ் அந்த பொண்ணு பாலியல் பாதிக்கப்பட்டு வெளியில போய் சொல்ல முடியாது. சொன்னா அந்த கம்பெனி நடத்துறவங்களாம் ஆட்சி அதிகாரத்துல முக்கியமான போஸ்டிங்ல இருக்காங்க. எப்படி அந்த பொண்ணு போய் வெளில சொல்ல முடியும்? தற்கொலை பண்ணிக்கும். இது ஒரு பக்கம் நடந்துட்டு, இதுதான் அடுத்த கதை. ஆர்கே செல்வம் சார்ட்ட தான் ஜூம் கால்ல கதை சொல்லி ஓகே பண்ணி வச்சிருக்கிறேன். இப்ப அடுத்த படம் என்ன வந்து எப்படி 15 கோடி ரூபாய் பட்ஜெட், இந்த படத்துக்கு எப்படி என்ன நம்பி பைனான்சர் வருவாங்க, படம் எப்படி பணம் பண்ண யோசிப்பாங்கல்ல. இவன் நேசமுரளி படம்னா சென்சார்ல மாட்டிக்கும், நிறைய காட்சியை கட் பண்ணுவாங்க. இதுல 109 கட்டுனா அதுல எத்தனை கட்டு வரும்? அதுவும் பாலியல் வன்கொடுமை தான். கண்டென்ட் எப்படி? இதுதான் எனக்கு பிரச்சனை. எனக்கு வந்து இந்த படம் எடுத்ததுலேருந்து எனக்கு பிரச்சனை, எனக்கு பாதுகாப்பு இல்லை. அதுதான் தலைவர்கள்லாம் நான் வர வச்சு கேட்டிருக்கேன். ஏன்னா எங்க பார்த்தாலும் இதான் எல்லாம் ஃபுல்லா பாலியல் மயமா இருக்கு. இத படம் எனக்கு இது பிரச்சனை இல்லை. இந்த கற்பு பூமிக்கு ஏன் தர மாட்டேங்கிறாங்க? அதுக்கு எனக்கு நீதி வேணும். அதான் பத்திரிகை நீங்க தான் கேட்டு சொல்லணும். இதுல இன்னும் ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சுக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட சொல்லி ஆகணும். அதாவது ஃபர்ஸ்ட் சென்சார்ல சர்டிபிகேட் தர முடியாதுக்கு ரீசன் சொன்னது என்னன்னா, 2 பொலிட்டிக்கல் கட்சியில மோதலை உருவாக்குற மாதிரி நீங்க படம் எடுத்துறீங்க. நாங்க 2 கட்சி, சரி 2 கட்சினா என்ன தெரியும், தமிழகத்துல 2 கட்சி பெரிய கட்சி. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, சொல்றது யாரு? சேர்மன் கௌதமி மேடம். அவங்க இப்ப சொல்லிட்டு எங்க போயிருக்காங்க? இடையில ஒரு ஒரு 4 நாள் முன்னாடி ஒரு போட்டோ பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஒரு இப்ப 2 கட்சியில மோதல் உண்டாகும் சொல்லலாம், அந்த ஒரு கட்சியில போய் நீங்க இணைஞ்சிருக்கீங்க. இப்ப நீங்க இப்போ நான் வந்து அந்த ஒரு கட்சி நீங்க இணைஞ்ச கட்சியில உள்ளதான் பாலியல் குற்றவாளிகள் எனக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ நான் என்ன செய்யறது? இப்ப நீங்க 109 கட்டு கொடுத்துருக்கீங்க. ஒருவேளை அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க, இந்த படத்தை சின்ன பண்ண மாதிரி சதைச்சிட்டு வா, நான் உங்களுக்கு சீட்டு தரேன்னு சொன்னாங்களா? எப்படி இதை அனுமதிக்க முடியும்? அப்ப நீங்க ஒரு கட்சியில நீங்க நேரா போயிட்டு காங்கிரஸ் சேர்ந்துருந்தா நான் சந்தேகம் எனக்கு வந்திருக்காது. நீங்க நேரா போயிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில சேர்ந்தா எனக்கு சந்தேகம் வந்திருக்காது. நீங்க கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்தா எனக்கு சந்தேகம் வந்திருக்காது. நீங்க விடுதலை கட்சியில சேர்ந்தா எனக்கு சந்தேகம் வர்றதில்லை. நீங்க மக்கள் நீதி மையத்துல போய் சேர்ந்தா கூட எனக்கு சந்தேகம் வந்திருக்காது. நீங்க போய் நான் எந்த படத்தை நான் எந்த கட்சிக்காரங்க எந்த 109 கட்டு எதுக்கு கொடுத்தீங்க? ஒரு கட்சியில உள்ள நீங்க இத்தனை பேரை நீங்க வந்து சொல்லிருக்கீங்க, அட்டாக் பண்றீங்க. அப்ப 109 கட்டு கொடுத்துட்டு போய் நீங்க அந்த கட்சியிலே சேர்றீங்களா? அப்ப நான் எப்படி நம்புறது உங்களை? இதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். இன்னும் நிறைய பேசணும்னு நினைச்சேன். இன்னும் ஒரு மணி நேரம் பேசுவோம் சென்சார் போர்டை பத்தி. நிறைய உண்மை எல்லாத்தையும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு. அண்ணன் அவர்களுக்கு உடம்பு சரியில்லை சொன்னாங்க. அதனால அண்ணனை பேச அழைக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.